ஃப்ரெண்ட்ஸ், வழக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. முத்து வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வராங்க. அப்போது அங்கே இருக்கிற அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, இப்போ வேணும்னா நீ தப்பிச்சிடலாம், இன்னும் நீ இங்கே தானே இருக்க போகிற, நான் உன்னை கவனிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணது தப்பு, அதனால தான் இன்ஸ்பெக்டர் சரி என்ன போக சொல்லிட்டாரு. நீ எதுக்காக தேவையில்லாமல் இப்போது நான் என் மேலே ஒரு டார்கெட் வைக்கிற, தேவையில்லாமல் என் வழியில் வராது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே கோவமாக அங்கேருந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக கூப்பிட்றாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட என்ன சொன்னார் இன்ஸ்பெக்டர், நீங்கள் தயவு செஞ்சு கோவப்படாதீங்கன்னு தானே சொன்னார், அதை கேட்காம திரும்பவும் வந்து இவர்கிட்ட சண்டை போட்டால் எப்படி, தயவு செஞ்சு கோவப்படுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரும் செம்ம டென்ஷனாகவே இருக்காங்க. மீனா வந்து முத்துவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வரத்துக்காக வரும்போது அப்போது கான்ஸ்டபிள் வந்து சொல்கிறாங்க, உங்கள் அண்ணன் என்ன தெரியுமாப்பா சொன்னார், தேவையில்லாமல் ரொம்பவே கேவலமாக பேசினான், இது மட்டும் இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தால் அவர் அவனை மொத்தமாக கட்டி போட்டு அடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பற்றி சொல்லி பயங்கரமாக டென்ஷனாக கத்துறாங்க. உடனே முத்து அதை கேட்டு உடனே செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்படி உங்கள் அண்ணன் என்ன தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கேட்குறாங்க. ஐயோ அது சொல்ல எனக்கே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மீனாவும் என்ன உங்கள் அண்ணன் இவ்வளோ கேவலமாக யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த தாத்தா பாட்டியோட பேரை வந்து வந்து பார்க்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி, இவ்வளோ நாளாக உங்களை பார்க்காம போனது என்னோட தப்பு தான், இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே தனியாக இருந்து கஷ்டப்படாதீங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ மீனாவும் முத்துவும் வராங்க. அவங்கள பார்த்தோன்னே பாட்டியும் தாத்தாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோடு இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.